ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ராமானுஜர் நூற்றந்தாதி 40ஆம் பாசுரம். எம்பெருமானார் லோகத்துக்கு செய்த உபகாரத்தை நினைத்து மிகவும் ஆனந்தம் அடைகிறார். சேம நல் வீடும் பொருளும் தருமமும் சீரிய நல் காமமும் என்று இவை நான்கு என்பர் நான்கினும் கண்ணனுக்கே. ஆம் அது காமம் அறம்பொருள் வீடு இதற்கென்றுரைத்தான் வாமனன் சீலன் ராமானுஜன் இந்த மண்மிசையே. அற்புதமான மோட்சம் பெற பெருமானிடமே ஆசை கொள்ளுங்கள் என்பதே ராமானுஜரின் அறிவுரை. மற்றவர்களிடம் எதையும் எதிர்பார்க்காமல் தானே வந்து உதவும் ஸ்ரீ வாமனனை போன்றவர் எம்பெருமானார். க்ஷேம ரூபமான உயர்ந்ததான மோட்சமும் தர்மமும் அர்த்தமும் நேரே புருஷார்த்தமாக பலனாக இருக்கக்கூடியதாய் சிறந்ததான காமமும் என்று கொண்டு இவை நாளும் புருஷார்த்தமாக நம்ப தகுந்த பெரியோர்கள் சொல்லுவார்கள். இவை நாளிலும் காமம் என்பது சர்வேஸ்வரன் விஷயத்திலே ஏற்படுவது. எம்பெருமானார் தர்மம் நம் பாபத்தை போக்கும் என்றும் அர்த்தம் தானம் முதலியவைகளாலே தர்மத்துக்கு உதவியாய் இருக்கும் என்றும் மோட்சமும் அந்த நன்மையை அதிகப்படுத்தும் என்று இவை எல்லாம் பகவத் காமத்துக்கு கீழ்ப்பட்டிருக்கும் என்று இந்த பூமியிலே அருளிச் செய்தார்.